வணக்கம். செல்வகுமாரின் வானிலை சுருக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். எதிர்பார்த்தது போலவே ஜனவரி இருபத்தி மூன்றே மழைப்பொழிவு தொடங்கியது. நேற்றைக்கு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் கடலூர் மாவட்டங்கள் எல்லாம் நேற்றைக்கே மழைப்பொழிவு தொடங்கியது. இன்றைக்கு அதிகாலை முதல் டெல்டாவின் கடலோர பகுதிகளில் தொடங்கியது. டெல்டாவில் நேற்றே தூரெல்லாம் காணப்பட்டது. ஒட்டுமொத்த கடலோரம் ஃபுல்லாகவே மேகமூட்டத்துடன் வானிலை, தூறல் வானிலை நேற்று தொடங்கிய நிலையில் இன்றைக்கு அதிகாலையிலிருந்து டெல்டாவிலே குறிப்பாக நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை பகுதிகளில் மழை பொழிவையே தொடங்கிவிட்டது. இந்த நிலையில் திருவள்ளூரில் தற்பொழுது தொடர்ச்சியாக தூறல் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. வட சென்னையிலையும் சென்னையிலையும் தூறல் காணப்பட தொடங்கி இருக்கும் நேரம் மீண்டும் பொழுது விடியும் நேரத்தில் நாகப்பட்டினம், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறை, காரைக்காலில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தோட கும்பகோணம் உள்ளிட்ட வடக்கு பகுதிக்கும் தொடங்கும். பிறகு மதுக்கூர் பகுதிக்கு தொடங்கும். அடுத்தது கடலூர் மாவட்டத்தில் இன்றைக்கு காலையிலிருந்து கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவாக மாறி இருக்கிறது. கடலூர், மயிலாடுதுறையில் கொஞ்சம் நல்ல தீவிர மழைப்பொழிவு தெரிகிறது இன்றைக்கு காலை. அதே நேரத்தில் படிப்படியாக இன்றைக்கு காலைக்கு பிறகு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் டெல்டாவிலெல்லாம் படிப்படியாக மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதலாகும். ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் பொழியாது. கொஞ்ச நேரம் நாகப்பட்டினம் மாவட்ட வேதாரண்யத்தில் பொழிஞ்சதுன்னா அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா அதிகமாக நாகப்பட்டினத்தில் பொழியும். அப்புறம் கொஞ்ச நேரம் தரங்கம்பாடியில் இருக்கும், காரைக்காலில் இருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா பூம்புகார், திருமுல்லைவாசல், பழையாறில் இருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் பரங்கிப்பேட்டை, கிள்ளை, முடசலோடை போன்ற பகுதியாக இருக்கும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெவ்வேறு இடங்களில் பெய்துட்டே இருக்கும். ஆனால் பெரும்பாலும் கடலூரில் ஒரு நாலைந்து மாவட்டங்களில் மழை இருந்துகிட்டே இருக்கும். தூறல் சாரல் மழை வானிலை வரக்கூடிய எழுபத்தி ரெண்டு மணி நேரம், அதாவது இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தன்றைக்கு மாலை வரை இருக்கும். இந்த மழை படிப்படியாக உள்ளே முதல்ல வட உள் பகுதிகளில் நுழையும். வட உள் பகுதினா திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டிலிருந்து அப்படியே காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலைக்கும், விழுப்புரத்திலிருந்து விழுப்புரம் உள்பகுதி, விழுப்புரத்திலிருந்து அப்படியே கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி, கடலூரிலிருந்து அப்படியே கடலூர் உள்பகுதி, விருத்தாச்சல பகுதி, அப்புறம் கடலூர் மாவட்டத்திலிருந்து அரியலூர், பெரம்பலூருக்கும், டெல்டாவின் நாகப்பட்டினம், திருவாரூரிலிருந்து தஞ்சாவூரின் கும்பகோணம் பகுதிக்கும் மதுக்கூருக்கு தொடங்கி பிறகு தஞ்சாவூருக்கும் ஒரத்தநாடுக்கும் பட்டுக்கோட்டைக்கும் பேராவூரணிக்கும் திருச்சி மாவட்ட எல்லையோர கல்லணை பகுதிகளுக்கும் திருக்காட்டுப்பள்ளிக்கும் தொடங்கி அப்படியே படிப்படியாக திருச்சி மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்தில் கிழக்கு பகுதி, சேலம் மாவட்ட கிழக்கு பகுதி, தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்ட கிழக்கு பகுதி, கல்வராயன் மலை பகுதி தொடங்கும். ஆந்திர எல்லையோரத்திலிருந்து கர்நாடக எல்லையோரம் வரும். அடுத்தது பெங்களூருக்கு அடுத்து ஒசூர், பெங்களூருக்கு கடைசியாக நாளை தொடங்கிடும். இன்றைக்கு இரவுக்கு பிறகு நாளை பெங்களூரு ஒசூருக்கெல்லாம் இருக்கும். இருபத்தஞ்சி இருபத்தாறு தான் பெரும்பாலும் மழை எல்லா மாவட்டங்களுக்குமே. நாளை எல்லா பரவலான மழை, எல்லா மாவட்டங்களுக்கான மழை இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஆறு தான் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், தென் மாவட்டங்களின் உள்பகுதி, தென் கடலோரம், தென் மத்திய பகுதி, மேற்கு மாவட்டங்கள், கரூர், இந்த ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல் இதெல்லாம் தேனியெல்லாம் மதுரையெல்லாம் இருபத்தி ஆறு பரவலான மழை. இருபத்தஞ்சி இருபத்தாறு மழை எதிர்பாருங்க. இன்றைக்கி கடலோரத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே முன்னேறி கர்நாடக ஆந்திர எல்லையோரம், பிறகு வட உள் வட உள் பகுதிகள், பிறகு படிப்படியாக தெற்கே முன்னேறினாலும் ஆங்காங்கே தெற்கேயும் இருக்கும். ஆனால் நல்ல ஒரு மழை, உங்களுடைய எதிர்பார்க்கும் மழை திடீர்னு தூரிட்டு போயிடும். அப்போ தூரிட்டு தான் போகும் அப்படிங்கிற மனவேதனைப்படுவீங்க. ஆக இருபத்தி ஆறாம் தேதி தான் உங்களுக்கு நல்ல மழை இருக்கும். இருபத்தஞ்சி இருபத்தாறு எதிர்பாருங்க. இருபத்தஞ்சே குறைவாக பெஞ்சாலும் அதுக்காக மனம் விட்டுறாதீங்க. இருபத்தி ஆறாம் தேதி மாலை வரை, நள்ளிரவு வரை தென்கோடி மாவட்டங்களில் இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை வரைக்கும் கேரள எல்லையோரம் இருக்கும். புரியுதுங்களா? ஆக மழைப்பொழிவு தொடங்கி தீவிரமடைந்து படிப்படியாக உள்ளே முன்னேறி விட்டு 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 ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்து கொண்டு லேசாக மிதமாக இடைவெளி விட்டாலும் மீண்டும் வரும். காற்றழுத்த தாழ்வு நிலை வட இலங்கையோட காங்கேசன்துறை, யாழ்ப்பாணம் மற்றும் அப்படியே முல்லைத்தீவு வழியாக இது புயல் அல்ல, குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கும் என்பதனால் அங்கே அங்கே பெருசாக மழை அந்த இடத்துல பெய்யாது, தமிழ்நாட்டில் குவிக்கும். இப்போ நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கிட்ட அமையும் என்பதனால அது எங்கே மழைப்பொழிவை குவிக்கும் அதிகமாக? சென்னையில் குவிக்கும், திருவள்ளூரில் குவிக்கும், புதுச்சேரியில் குவிக்கும், விழுப்புரம், செங்கல்பட்டு, உள்ளே திருவண்ணாமலை வரைக்கும் அப்படி இருக்கும் மழை உள்ளே. ஆகவே நிகழ்வு அமையும் இடத்துல ஒரு மையம் இருந்தால் அந்த இடத்துல இருக்காது, அது குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கும். அதனால் இலங்கைக்கு மழை ஒன்று இப்பொழுதைக்கு தீவிரமில்லை. இது விலகி மன்னார் வளைகுடா போய் மாலத்தீவு போனதுக்கப்புறம் தான் இலங்கைக்கு மழை இருக்கும். ஏற்கனவே சொன்னது போல் இந்த நிகழ்வு மழை தராவிட்டாலும் மழை எதிர்நோக்கி இருந்தாலும், ஆனால் அடுத்த நிகழ்வு மழை எதிர்நோக்கி இருக்காங்க விவசாயத்துக்கு அங்கே யாழ்ப்பாணத்துல எல்லாம், அவர்களுக்கான மழை கண்டிப்பாக இந்த நிகழ்வும் கொடுக்கும். கொஞ்சம் விலகிய பிறகு அடுத்த நிகழ்வு இலங்கைக்கான மழை, அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு முப்பது முப்பத்தொன்று பிப்ரவரி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஆறு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, அப்புறம் பிப்ரவரியில் நிகழ்வு இருந்துகிட்டே தாங்க இருக்குது. மார்ச்லேயும் நிகழ்வு இருக்குது. இலங்கைக்கான மழை அது. இலங்கைக்கு இது ஏற்கனவே நம்ம தென்னிலங்கைக்கு மட்டும்தான் சொல்லியிருந்தோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்குமே அந்த பிப்ரவரி மார்ச் மழை எட்டி பிடித்து கொடுக்கும். அவ்வப்பொழுது அது டெல்டாவிற்கும் கொடுக்கும், அவ்வப்பொழுது வடகடலோரம் கொடுக்கும், அவ்வப்பொழுது அதோட தீவிரத்தன்மையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கும் மழை இருக்கும். அந்த மழை இந்த நிகழ்வு இந்த சுற்று இந்த மூன்று நாள் எழுபத்தி ரெண்டு மணி நேர மழை கடலோரம் தொடங்கி படிப்படியாக உள்ளே தீவிரமடையும். படிப்படியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாகும். இருபத்தஞ்சி இருபத்தாறு அனைத்து மாவட்டங்களுக்கு கிடைக்கும். இருபத்தி ஆறு தான் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கு. இருபத்தி ஐந்தும் இருக்கும். இருபத்தி ஐந்து ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். இருபத்தி ஆறு கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவை எல்லா மாவட்டங்களுக்கும், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கொடுக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக மழைப்பொழிவு மெல்ல முன்னேறி பரவலாகி ஒதுக்கி ஒதுக்கி ஏற்ற இறக்கத்துடன் அருகருகே கூடுதல் குறைவாகவும் பரவலாகவும் மழை வானிலையாகவும் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை கேரள எல்லையோரம் விலகும். இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவு தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை விலகும். இருபத்தி ஆறாம் தேதி மாலை டெல்டா விலகும். தென் மாவட்டங்கள் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை இரவு விலகும். டெல்டா இருபத்தாறாம் தேதி மாலை. மதியத்தில் திருவள்ளூர் விலகும். இருபத்தாறாம் தேதி மதியம் திருவள்ளூர் விலகும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விலகி இறுதியில் இருபத்தி ஏழு அதிகாலை கேரள எல்லையோர கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டம் விலகி மழைப்பொழிவு விலகி தெளிவாகிவிடும். அடுத்த மழை இலங்கைக்கானது தான். டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் தூறல் நனைக்கும் மழை, லேசான மழை இருக்கும். ஏறி வந்து கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்டேட்ஸோடு இணைந்திருக்கணும். ஆனால் அந்த நிகழ்வு இந்த நிகழ்வு சென்ற பிறகு தான் அந்த நிகழ்வின் கணிப்பை வெளியிட முடியும். ஆனால் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இலங்கைக்கு வரும்பொழுது ஒரு சில நிகழ்வுகள் ஏறி மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக பிப்ரவரி மார்ச்சிலும் மழை இருக்குது. மேகமூட்டம், கிழக்கு காற்று, அவ்வப்பொழுது குளிரும் எல்லாமே இருக்கும். இருந்துட்டு இருந்த வரக்கூடிய பிப்ரவரியிலும் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அப்டேட்ஸோடு இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.